அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அந்த குலுக்கல் முறையில் சீட்டு எழுதியிருக்கோம் எல்லாத்துக்குமே. இப்போ அதை எடுக்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ அபிராமி திருவள்ளூர் பேம்போ 7 பேக் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகிலா பெரம்பலூர் ஆனன் 9 பேக் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அப்புறம் ராம் கடலூர் 3 பேக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனா சேலம் 3 பேக் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணன் விருதாச்சலம் பேம்போ 4 பேக் எடுத்திருக்காங்க. ரஜினி அரியலூர் ஆனந்த் 10 பேக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சண்முகராஜ் சேலம் பேம்போ 4 பேக்கு சொல்லியிருக்காரு. அப்புறம் அன்புக்கரசி கள்ளக்குறிச்சி அவங்க 10 பேக்கு பேம்போ சொல்லியிருக்காங்க. அனிதா விருதுநகர் பேம்போ 2 பேக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மணி பெங்களூர் 2 பேக்கு பேம்போ, அப்புறம் ஆனியன் 5 பேக்கு சொல்லியிருக்காங்க. மேகனா திருச்சி பேம்போ 3 ஆனன் 5 சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரசு அறந்தாங்கி பேம்போ 1 ஆனன் 1 சொல்லியிருக்காங்க. அப்புறம் லதா விழுப்புரம் டயப்பர் 100 பீஸ் சொல்லிருக்காங்க. அது இல்லாமல் பேம்போ 3 பேக் சொல்லியிருக்காங்க. பானு சென்னை பேம்போ 1 லேடி சாஃப்ட் 1 சொல்லியிருக்காங்க. தினேஷ் கள்ளக்குறிச்சி பேண்டி லைனர் 5 பாக்கெட் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஆனந்த் 2 சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பவி சென்னை மெட்டர்னிட்டி பேடு 10 பேக்கு சொல்லியிருக்காங்க. ஆனந்த் 2 சொல்லியிருக்காங்க. பிரகாஷ் மும்பையிலேருந்து அவர் 5 பேக்கு ஆனந்த் சொல்லியிருக்காரு. பேம்போவில் 7 சொல்லியிருக்காரு. சாந்தி உத்தரப்பிரதேசிலேருந்து லேடிஸ் சாப்பிட்டு 12 சொல்லியிருக்காங்க. பேம்போ 1 சொல்லியிருக்காங்க. தியாகு கோயம்புத்தூர்லேருந்து டயப்பர் 30 பீஸ் சொல்லியிருக்காரு. அப்புறம் XXL பேம்போ 2 பேக் சொல்லியிருக்காங்க. காயத்ரி தருமபுரி ஹெர்பல் பேக் 7 சொல்லியிருக்காங்க. ஆனந்த் 2 சொல்லியிருக்காங்க. செல்வம் கண்ணமங்கலம் நலுங்கு மாவு 1 கிலோ சொல்லியிருக்காரு. அப்புறம் ஆனந்த் 3 பேக்கு சொல்லியிருக்காங்க. வேலு திண்டுக்கல் லேடி சாஃப்டில் 3 பேக் சொல்லியிருக்காங்க. சோப்பு 4 பேம்போ 2 பேக் சொல்லியிருக்காங்க. சங்கீதா கன்னியாகுமரியிலேருந்து குப்பைமேனி சோப்பு 7 சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேம்போ 1 சொல்லியிருக்காங்க. ரம்யா சென்னை அவங்க பேம்போ 3, அதுமாரி XXLலையும் 2 சொல்லியிருக்காங்க. மஞ்சுளா திருவண்ணாமலை 11 சோப்பு சொல்லியிருக்காங்க, பப்பாயா சோப்பு, அப்புறம் 2 பேம்போ சொல்லியிருக்காரு. சிவா கரூர் ஆனந்த் 2 பேம்போ 1 சொல்லியிருக்காங்க.
ராதிகா அரியலூர் ஆனியன் 10 சொல்லியிருக்காங்க. அபி கோவை பேம்போ 6 சொல்லியிருக்காங்க. கந்தன் கிருஷ்ணகிரி ஹெல்த் மிக்ஸ் 3 கிலோ சொல்லியிருக்காரு. ஆனன் 2 சொல்லியிருக்காங்க. அனு வேப்பூர் லேடி சாஃப்டில் 20 பேக்கு, அப்புறம் பேம்போவில் 10 பேக்கு சொல்லியிருக்காங்க. வெங்கடேசன் மதுரை பப்பாயா சோப்பு 5, பேம்போ 2, ஆனன் 1 சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் வந்து 31 பேர் கலந்துருக்காங்க. இப்போ ஒரு பக்கெட்டில் போட்டாச்சு. இப்போ குலுக்கி எடுப்போம். அபி கோவை அவங்க தான் வந்திருக்காங்க. 6 பேக்கு பேம்போ எக்ஸல் ஆர்டர் பண்ணிருக்காங்க. 80.